D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா மாத விலக்கு, மென்சஸ் பிரச்சனைகள். இன்றைக்கு பரவலாக காணப்படுகிற பிரச்சனையில் இதுவும் ஒன்று. சிம்பிளாக சொல்லணுன்னா, ஒரு பொண்ணை பேஷண்ட்டாக வந்தால் அவட்ட வந்து நான் கேட்குறேன், எப்போம்மா லாஸ்ட் மென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு. உடனடியாக அந்த பொண்ணு சொல்கிறா, I think it is two and half years or two years இப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்கிறா. அப்போ அருகிலிருந்து அம்மாவை நான் கேட்குறேன், அவளுக்கு எப்போ லாஸ்ட்டாக பீரியட் வந்ததுன்னு சொன்னால், எப் எப்போ பாப்பா வந்துச்சு அப்படின்ட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இந்த பொண்ணுக்கு எவ்ரி மந்த் மென்சஸ் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவளுக்கு வந்துட்டு தெரியல. அவள்கிட்ட கேள்வி கேட்டபோது அவள் சொல்கிறா, எனக்கு வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் இருந்தது டாக்டர், அதனால் நான் வந்துட்டு அதை கண்டுக்கல, வரலன்ட்டு. ஸோ இது உள்ளுக்குள்ளே பாடியில் ஹார்மோனுடைய நிகழ்ச்சியில் நடக்கக்கூடிய அந்த விஷயம். சொல்லப்போனால் முப்பது நாள் ஏதோ மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு மென்சஸ் வரணும்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே யார் வந்து அலாம் வச்சுருக்காங்க? நீ காலைல நம்ம அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், அலாம் வச்சுட்டு எந்திரிக்கிறோம் இல்லையா? இந்த மென்சஸ் வந்துட்டு இந்த மாதம் ஆச்சுன்னா வரணும் அப்படிங்கிறதுக்கு யார் அலாம் வச்சுருக்காங்க உள்ளுக்குள்ளே? அதுக்கு உள்ளுக்குள்ளே தைராய்டு இருக்குது. நமக்கு இந்த இடத்துல தைராய்டு கிளாண்ட் இருக்குது. இந்த தைராய்டு கிளாண்ட் ஒழுங்காக வேலை செஞ்சிச்சுன்னா தான் அது கரெக்டான ஆர்டரை வந்துட்டு உன்னோட கர்ப்பப்பைக்கு அனுப்புது. அந்த அந்த ஆர்டர் கரெக்டாக கிடைச்சாதான் கர்ப்பப்பை வந்துட்டு கருமுட்டையை தயாரித்து அது வந்துட்டு மென்சஸை வெளியே தள்ளுது. இப்படி தான் அதனுடைய நிகழ்ச்சி ஒரு சுழற்சி மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ what is மென்சஸ்ன்னே ஒரு கேள்வி இருக்குது. மென்சஸ்னால் என்னன்னா, பீரியட்னா என்னன்னா, ஒரு கரு முட்டை தயாரானது உள்ளுக்குள்ளே, இது உள்ளுக்குள்ளே நடக்கிற நிகழ்ச்சி. தயாரான ஒரு கருமுட்டையை வெளியில் தள்ளுவதற்காக அது எடுத்துக்கிற டைம் தான். ஸோ அந்த ஒரு கருமுட்டை ப்ளஸ் கொஞ்சம் ரத்தம், கொஞ்சம் அந்த மியூக்கஸ் மெம்பரேன்னு சொல்கிறோம், அதில் தான் வெள்ளை. ஸோ இது எல்லாம் சேர்ந்து ஒரு திரவமாக அது வெளியே வர்றதுக்கு பேர் தான் வந்து மென்சஸ். பதினாலு நாட்களாவது ஒரு கருமுட்டையை உள்ளே தயாரிக்கிறதுக்கு, அடுத்த பதினாலு நாளாவது வெளியே வர்றதுக்குடைய ரூட் அது வயா வர்றதுக்கு. ஸோ பதினாலும் பதினாலும் இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு நாளைக்கு அப்புறமா வந்து த்ரீ டு ஃபைவ் டேஸ் வந்து மென்சஸ் டைம். ஸோ இது வந்து நிகழ்ச்சி வந்துட்டு அப்படியே வந்துட்டு கண்டினியூஸ் ப்ராசஸாக நடந்துகிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் நார்மலாக இருந்தால், நீங்கள் நார்மலாக இல்லாத போகும்போது என்ன நடக்குதுன்னு சொன்னாக்கா, அஞ்சு நாள் லேட்டாகும், பத்து நாள் லேட்டாகும், இல்லை ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம், ரெண்டு மாதம், அது இர்ரெகுலர் பீரியட் நம்ம சொல்கிறோம். இந்த இர்ரெகுலர் பீரியட் ஏன் அப்படி வருது அப்படின்னா, மாத விலக்குக்கே வந்துட்டு இர்ரெகுலர் பீரியட் வர் வருது அப்படின்னு சொன்னால், பெண்களுக்கு சினைப்பையில் வந்துட்டு ஒரு சிஸ்டன்னு நம்ம சொல்கிறோம், பிசிஓடி. ஸோ அது மாதிரி நீர்ப்பை கட்டிகள் இருந்துச்சுனாக்கா நிச்சயமாக இவங்களுக்கு வந்து பீரியட் சரியாக வராது. எதுவுமே இல்லைன்னு கூட வச்சுக்கோங்களேன், நீர் கட்டி இல்லை, எதுவுமே இல்லை, ஆனால் கூட பீரியட் வரல அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணுக்கு அனிமியா, ரத்த சோகை இருக்கு இருக்கு இருந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ அதனால் அதுவும் வெளியே வராது. அது கூட இல்லை டாக்டர் நல்லா தான் இருக்கிறா அப்படின்னு சொன்னால் அவளுடைய thyroid okay, thyroid problem thyroid problem கூட இல்லை டாக்டர், அப்போ கூட பீரியட் வர மாட்டேங்குது அப்படின்னா அவளுடைய மனநிலை. ஸோ அதனால் ஹோமியோபதி இந்த கடைசியாக இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமாக கொடுக்கும். ஏன்னு கேட்டால் ஒரு பெண்ணுக்கு இப்போ ஒரு எக்ஸாமினேஷன் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு அந்த ஃபுல் டைமும் பீரியட் வராது. அவளோட பயத்தில் டென்ஷனில் அவளுக்கு வர்றதில்லை. ஸோ அதனால் அந்த பேஸ் பண்ணி நாங்கள் அதுக்கு மருந்து கொடுப்போம். ஸோ அது ஒரு விதமான. ரெண்டாவது, ஒரு கல்யாணமான பொண்ணு அவள் வீட்டில் ஒரு கூட்டு குடும்பத்திலே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டு குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் அவளால் வெளியவும் சொல்ல முடியாது, உள்ளுக்குள்ளே முழுங்க முடியாத ஒரு மாதிரியான ஒரு கம்ப்ரெஷனில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஸோ அவனால் அவளுக்கு வரக்கூடிய இந்த இர்ரெகுலர் பீரியடுக்கு அதுக்கு வேறு விதமான மருந்துகள் ஹோமியோபதியில் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ அந்த ஒரு மாத விலக்கில் விதவிதமானது மெனரோஜியா, மெட்டரோஜியா, பாலிமெனோரியா, அப்புறம் கட்டி கட்டியாக வருதா ஒரு பெண்ணுக்கு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாகவே உள்ளுக்குள்ளே ஒரு ஃபைப்ராய்டு கட்டி இருக்குதுன்னு அர்த்தம். இந்த கட்டிகள் வந்ததுனாலே ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு ஆபத்தான ஒரு அறிகுறி அது சொல்லுதுன்னு அர்த்தம். லிக்விடாக வர பிளட்டுன்னா நார்மல்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா கட்டி கட்டியாக வர பிளட்டுக்கு வந்துட்டு ஒரு கேள்விக்குறியை போட்டு நீங்கள் வைக்கலாம். அதை நீங்கள் ஒரு ஹோமியோபதி டாக்டரை காட்டி நீங்கள் அணுகி சரியான முறையை மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.